வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கான்செப்டாக யோசிப்போமே அப்படின்ட்டு எல்லா இடங்கள்லையும் இந்த குடியரசு தின கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்பவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையிலேயே பள்ளிகள், கல்லூரிகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு அலுவலகங்களில் கொடியேற்றுதல், இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களினுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க போடக்கூடிய டிஸ்பிளேவை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடைக்குள்ளே, ஜவுளி கடைக்குள்ளே மெயினாக முக்கியமாக கவனிக்கப்படக்கூடியது என்ன அப்படின்னா அந்த டிஸ்பிளே மட்டும்தான். அந்த டிஸ்பிளேவை வச்சு இப்போ என்ன ஃபங்க்ஷன் வரப்போகுது, அல்ல எதை ஒட்டி இந்த டிஸ்பிளே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உள்ளே வந்தோன்னே நம்ம பார்க்கக்கூடிய இந்த டிஸ்பிளேலாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறத நமக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்குது. இந்த நாள் முழுவதும் நமக்கு நினைவூட்டிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இந்திய குடியரசு தினம். இந்தியா குடியரசு நாளான ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் இந்தியா குடியரசு நாடானது அப்படிங்கிறத நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. குடியரசோடு சேர்த்து சுதந்திரத்தையும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் நம்ம போய் பார்க்கும்போது அந்த ஊழியர்கள் தங்களின் சொந்த முயற்சியில் இந்த செட்டிங்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நிறைய பலூன்களை கட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க. அது இந்திய கொடியை அப்படியே பிரதிபலிப்பது போல நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். இதை பார்த்தோம் அப்படின்னா தேசிய கொடியை லெக்கின்ஸ் பேண்ட் இருக்கு இல்லையா, அதில் ஜாயின் பண்ணி போட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த முயற்சிகள் எல்லாம் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. காரணம் என்ன அப்படின்னா யாரோட ஐடியாவும் இல்லாமல் அவர்களே முன்வந்து இந்த முயற்சிகளை எல்லாம் செய்திருப்பது ரொம்பவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இந்த எங்கே பார்த்தாலுமே இந்திய தேசிய கொடியை, மூவர்ண கொடியை நமக்கு நினைவுபடுத்தும் வகையில தான் அந்த டிஸ்பிளே அப்படிங்கிறதெல்லாம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம் கேர்ள்ஸ் செக்ஷனில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸை அரேஞ்ச் பண்ணி அங்கேயும் கையில் அந்த ஸ்டாச்சு கையில் ஒரு கொடியை கொடுத்து இந்திய நாட்டின் பெருமையை நிலைநாட்டும் வகையில் எங்கே இருந்தாலும் இந்த டிஸ்பிளே அப்படிங்கிறது பேசும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா எந்த ஒரு கடையிலையுமே இன்னைக்கு நிறைய டிஸ்பிளே அப்படிங்கிறத வச்சுருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஓன் கண்டென்ட்டுக்கு டிஸ்பிளே வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பெரிய விஷயம். நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேருவை நினைவுபடுத்தும் வகையில் இந்த டிஸ்பிளே அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இது பாய் செக்ஷனில் இருக்குது. அப்படியே நம்ம ஜென்ஸுக்கு வந்தோம் அப்படின்னா ஜென்ஸோடு சேர்த்து லேடிஸுக்கும் ட்ரெஸ் போட்டு விட்டுருக்குறாங்க. அது எப்படி அப்படின்னா, இந்திய தேசிய கொடியை அப்படியே பிரதிபலிக்கிறது மாதிரி அப்படியே பின்னாடி தேசிய கொடியையும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த பணியாளர்களின் இந்த உணர்வுக்கு நாம் நிச்சயமாக மதிப்பளிக்க வேண்டும். இந்த நாட்டிற்காக உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நாளைக்கு பார்ப்போம்.